ஒலிம்பிக்ல மல்யுத்த மகளிர் பிரிவோட இறுதிக்கு முன்னேறிய முதல் இந்தியருங்கிற பெருமையை பெற்ற சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்குள்ளேயே தகுதி நீக்கம். நூறு கிராம் எடை பல கனவுகளை கலைத்தது எப்படி? விடிய விடிய பதக்கத்துக்காக பயிற்சி செய்த vinesh phogat கடந்து வந்த பாதை தான் என்ன தெரிஞ்சுக்கலாம் கண்ணம்மா பதிவுல இன்னைக்கு. வினேஷ் போகத்துக்கும் குடும்பத்துக்கும் மல்யுத்தம் அப்படிங்கிறது பரிச்சயமான ஒண்ணுதான். வினேஷ் பதக்கம் வென்ற மல்யுத்த வீரர்களுடைய குடும்பத்திலிருந்து வந்தவங்க. உறவினர்களும் குறிப்பிடத்தக்க சர்வதேச மல்யுத்த வீரர்கள். காமன்வெல்த் விளையாட்டுல பதக்கம் வென்றவங்க. மல்யுத்த வீரர் ராஜ்பால் போகட்டுடைய மகள். மல்யுத்த வீரர்களான கீதா மட்டுமில்லாம பபிதாவுடைய உறவினர்கள் தான் இவங்க. உறவினர்கள் ரெண்டு பேருமே காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில ஐம்பத்தஞ்சு கிலோ பிரிவுல தங்கம் வென்றிருக்காங்க. அதோட அடிப்படையில தான் தனக்கும் மல்யுத்த ஆசை வந்தது. மல்யுத்தத்தை தொடர அவங்களுடைய அனுமதியோட ஆரம்பிச்ச அவங்களுடைய வாழ்க்கையில பல கட்டத்துல கஷ்டங்கள் தான். தந்தையும் மாமாவும் ஹரியானால இருக்கக்கூடிய சர்க்கி தாத்ரி கிராமத்துல இருந்த சமூகத்துடைய பெரும் அழுத்தத்தையும் எதிர்ப்பையும் சமாளிக்க வேண்டியிருந்தது. ஏன்னா இவங்க ஒரு பெண் அப்படிங்கிறதுனால மல்யுத்தத்துக்கும் பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பல எதிர்ப்புகள். அது எல்லாத்தையும் தாண்டி தான் இப்போ இந்த நிலைமையில இருக்காங்க vinesh phogat. இருபத்தி ஒன்பது வயதான ஹரியானாவை சேர்ந்த vinesh phogat இளம் வயதிலேயே மல்யுத்தம் பயின்று தன்னுடைய பத்தொன்பதாவது வயதிலேயே யூத் மல்யுத்த சாம்பியன்ஷிப்ல வெள்ளி பதக்கம் வென்று சாதனை படைச்சாரு. சீனியர் பிரிவுல உலக சாம்பியன்ஷிப், ஆசிய சாம்பியன்ஷிப், காமன்வெல்த்னு கலந்துகிட்ட அத்தனை போட்டிகள்லையும் பதக்கம் மட்டும்தான் பரிசு. சர்வதேச போட்டிகள்ல எத்தனையோ பதக்கத்தை வென்றாலும் வினேஷ் போகத்துக்கு ஒலிம்பிக்ல மட்டும் பதக்கம் எட்டா கனியா இருந்துச்சு. ஆனா இப்போ அது கிடைக்கும்னு எல்லாருமே ஆசைப்பட்டப்போ ஒரே ஒரு இரவுல அந்த கனவு தளர்ந்து போயிருக்கிறது எல்லாருக்குமே ரொம்பவே சோகமான ஒரு நிகழ்வா மாறியிருக்கு. ஒரு மல்யுத்த வீரரா எந்த அளவு போராடி இருக்காங்களோ அதே அளவு ஒரு பெண் அப்படிங்கிறதுனால இந்த நாட்டுல ஏகப்பட்ட கொடுமைகளை சந்திச்சிருக்காங்க வினேஷ். எங்களை கொன்னுடணும் அப்படின்னா கொன்னுடுங்க, நாங்க குற்றவாளி கிடையாது, இந்த நாட்டுக்காக பதக்கங்களை வென்று கொடுத்தது இதற்கு தானா அப்படின்னு இவங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் இப்ப வரையும் எல்லார் மனசுலயும் ஆழமா இருக்கு. ஜந்தர் மந்தர்ல அவங்களுக்கு நேர்ந்த அநீதிக்கு எதிரா vinesh phogat கண்ணீர் சிந்தி போராடிட்டு இருந்தப்போ பேசின வார்த்தைகள் யாராலையும் மறக்க முடியாது. பிரிஜ் பூஷன் சரண் சிங்குக்கு எதிரா மல்யுத்த கூட்டமைப்புக்கு எதிரா கடந்த ஆண்டு மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் தீவிரமான போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாங்க. அதுல முன்னாடி நின்னது vinesh phogat தான். பாலியல் குற்றச்சாட்டுகளை பிரிஜ் பூஷன் சிங்குக்கு எதிரா மல்யுத்த வீராங்கனைகள் பல மாதங்கள் வீதியில இறங்கி போராட வேண்டியிருந்தது.
எங்கேயுமே அவங்களுடைய குரல் கேட்கவே இல்லை. எங்கேயுமே அவங்களுக்கான நீதியும் கிடைக்கவே இல்லை. அதனாலதான் வேற வழியே இல்லாம வீதியில இறங்கி போராடினாங்க. ஆனா அந்த போராட்டத்தை கூட அவங்களால நிம்மதியா முன்னெடுக்க முடியல. குற்றத்தை சுமந்து நின்ற பிரிஜ் பூஷன் என்னவோ உத்தமர் மாதிரி வீராங்கனைகளுக்கு எதிரா பேசிட்டு இருந்தாரு. ஆனா வீரர்கள் எல்லாரும் தலை குனிந்து நின்னுட்டு இருந்தாங்க. ஆளுங்கட்சிக்கு முக்கிய புள்ளி அப்படிங்கிறதுனால ஐடி விங் தரப்புலையும் வீராங்கனைகளுக்கு எதிரா ஒரு பெரிய கூட்டமே பொய் செய்திகளை பரப்பிட்டு இருந்துச்சு. காவல்துறையினர் காட்டு மிராண்டித்தனமா நடந்துகிட்டாங்க. இந்தியாவுக்காக உலக அரங்குல சாதித்தவங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கூட கருணை இல்லை. அதுதான் இப்ப வரையும் எல்லார் மத்தியிலையும் இருக்கக்கூடிய கோபம். ஆனா அதிகார வர்க்கம் அதுக்கெல்லாம் தயாரா இல்ல. சாக்சி மாலிக் தன்னுடைய காலணிகளை தூக்கி எறிஞ்சு மல்யுத்தத்திலிருந்து ஓய்வு பெற போவதா சொன்னாங்க. வினேஷ் அரசு கொடுத்த விருது எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க போவதா சொன்னாங்க. அடக்குமுறைகளால மனம் வெதும்பி போய் ஆவேசத்துல தான் வென்ற அத்தனை பதக்கத்தையும் ஓஹியோ நதிக்கரையில வீசி எறிஞ்சாரு முகமது அலி. மல்யுத்த வீராங்கனைகள் கங்கை நதிக்கரையில நின்னு பதக்கங்களை மட்டும்தான் வீசல, மத்தபடி எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்க. ஒரு எல்லைக்கு மேல வேற வழியே இல்ல. ஏதோ அறகுறையா அரசாங்கம் காது கொடுத்து கேட்டு எதையோ செஞ்சு கொடுத்துச்சு. இப்படி ஒரு சூழல் தான் ஒலிம்பிக் களத்துக்குள்ள வந்தது vinesh phogat. ஒலிம்பிக் களம் அது ஒன்றும் புதிது கிடையாது. ஒலிம்பிக்ஸும் வினேஷுக்கு புதிது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரியோ ஒலிம்பிக்ஸ்ல பதக்கம் வெல்ற அத்தனை வாய்ப்போடையும் போயிருந்தப்போ காலிறுதி வரைக்கும் முன்னேறி இருந்தாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா சீன வீராங்கனை சூன்யானுக்கு எதிராக ஆடிட்டு இருந்தப்போ முட்டி மடங்கி களத்திலேயே துடி துடிக்க சரிந்த காட்சி யாராலையும் மறக்க முடியாது. தேசத்துக்காக பதக்கம் வெல்லணும்னு பெரும் கனவோடு போன வினேஷ் வீல் சேர்ல இந்தியா வந்து சேர்ந்தது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. டோக்கியோ ஒலிம்பிக்ஸ்ல வினேஷுக்கும் அசோசியேஷனுக்கும் இடையே எக்கச்சக்க கருத்து வேறுபாடும் மோதலும் இருந்தது. இந்த மோதலே அவருடைய தோல்விக்கு காரணமாகவும் இருந்தது. இப்போ பாரிஸ்ல நடக்கக்கூடிய ஒலிம்பிக்ஸ் முன்னதை காட்டியும் வினேஷ் பதக்கம் வெல்ல வேண்டியதற்கான காரணம் இப்போ வலுவா இருந்துச்சு. கடினமான சவாலும் இருந்தது. மல்யுத்தத்துல ஐம்பது கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவுல கலந்துகிட்ட முதல் போட்டியிலேயே ஜப்பான் வீராங்கனை சுசாக்கியை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஏன்னா சுசாக்கி நம்பர் ஒன் வீராங்கனை. இதுவரையும் தோல்வி அப்படிங்கிறதே சுசாக்கிக்கு கிடையாது. பல கட்ட போராட்டங்களுக்கு பின்னாடி ஒலிம்பிக் மல்யுத்த அரையிறுதியில கியூபா வீராங்கனையை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறின vinesh phogat வெள்ளி பதக்கத்தை உறுதி செஞ்சது மட்டும் இல்லாம ஒலிம்பிக்ல மல்யுத்த மகளிர் பிரிவோட இறுதிக்கு முன்னேறின முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையும் கிடைச்சது. எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்த அதே நேரத்துல எல்லாமே கனவா மாறிடுச்சு. ஐம்பது கிலோ எடை பிரிவுல போட்டியிடக்கூடிய வினேஷ் போகத்துக்கு இந்திய நேரப்படி இன்னைக்கு காலையில ஒன்பது மணி அளவுல எடை தகுதி சோதனை செய்திருந்தாங்க. ஐம்பது கிலோ மற்றும் நூறு கிராம் எடை இருந்தது. ஆனா நிர்ணயித்தது ஐம்பது கிலோ தான். ஐம்பது கிலோவை விட நூறு கிராம் எடை அதிகமா இருந்ததுனால vinesh phogat ஒலிம்பிக் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஐம்பது கிலோ எடை பிரிவு பெண்களுக்கான ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில அமெரிக்க வீராங்கனைக்கு தங்க பதக்கம் வழங்கப்படும். இப்போ போட்டி இல்லாம அவங்களுக்கு பதக்கம், தங்க பதக்கமே அவங்களுக்கு கிடைக்கும். வெள்ளி பதக்கம் யாருக்கும் கொடுக்கப்பட மாட்டாது. வெண்கல பதக்கத்துக்கான போட்டி முறைப்படி நடத்தப்படும்னு சர்வதேச ஒலிம்பிக் மல்யுத்த சங்கம் அறிவிச்சிருக்கு. விடிய விடிய பல போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க vinesh phogat. தொடர்ந்து மூணு போட்டிகள்ல பங்கேற்றதுனால எடுத்துக்கிட்ட ஊட்டச்சத்து காரணமா நேற்று இரவு முதலே தோராயமா ரெண்டு கிலோ எடை அதிகரித்திருந்ததா கூறப்படுது. இரவு முழுவதுமே தூங்காம ஜாக்கிங், ஸ்கிப்பிங், சைக்கிள் ஓட்டுதல்னு எல்லா பயிற்சிகளையும் செஞ்சு உடல் எடையை குறைக்க ரொம்பவே முயற்சி செஞ்சிருக்காங்க. இந்த தொடர் முயற்சியால ஒரே இரவுல ஒன்னு புள்ளி எண்பத்தஞ்சு கிலோ உடல் எடையை வினேஷ் குறைத்ததா கூறப்படுது. மேற்கொண்ட தீவிர பயிற்சியால நீர் சத்து குறைபாடு ஏற்பட்டு இப்போ மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று இருக்கிற தகவலும் வெளியாகி இருக்கு. வினேஷ் இதுவரையும் பட்ட கஷ்டங்களை தாண்டி ஒலிம்பிக்குக்காக பல்வேறு கஷ்டங்களை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில பதக்கம் வெல்ற வாய்ப்பை உறுதி செஞ்சிருந்த வினேஷ் போகத்துடைய பதக்க கனவு பறி போயிடுச்சு. வீராங்கனைகளோட தரவரிசையில கடைசி இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. அமெரிக்க வீராங்கனை சாராவும் அரையிறுதியில தோற்று போன கியூபா வீராங்கனையும் தங்க பதக்கத்துக்காக விளையாடுவாங்க. இதெல்லாம் கேட்கிறப்போ நமக்கே கடினமா இருக்கிறப்போ இதெல்லாம் செய்யறதுக்காகவே தன்னுடைய உழைப்பை போட்ட வினேஷுக்கு எவ்வளவு கடினமா இருக்கும். சீக்கிரமா இதுல இருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருடைய பிரார்த்தனையாவுமே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?